ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ஸோ வியாழக்கிழமை மதியம் ஒரு மிகப்பெரிய ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் அகமதாபாத்தில் நடக்குது. ஒட்டுமொத்த உலகமும் 2 நாட்களாக அதை பற்றி தான் பேசியது. ஸோ அதற்கு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ அவங்க மக்களுக்கு வந்து ஒரு பயம் வருது, ஃப்ளைட்டில் போகலாமா? ஏன்னா இப்போ ஆக்சிடெண்ட்டான அந்த AI 171 இந்த விமானம் போயிங் 787 ட்ரீம் லைனர்னு சொல்கிறாங்க. இது வந்து சேஃபஸ்ட் ஏரோப்ளேன் அப்படின்னு பெருமைக்குரியது. அந்தளவுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி, அவ்வளோ வசதி வாய்ந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃப்ளைட்டு ஆக்சிடெண்ட் ஆகுது பயங்கரமாக அப்படின்னும் போது எல்லோருக்கும் ஒரு ஜெர்க் ஆகிறது வந்து இயல்பு தான். ஸோ இந்தியாவில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் ஆகியிருக்கான்னு தெரியல, ஆகலைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு ஆக்சிடெண்ட் இது. இது உலக அளவில் பேசப்படுறதுக்கு இது ஒரு காரணம். அடுத்த காரணம் வந்து இது ஆக்சுவலாக லண்டனை நோக்கி போகுது, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு. அதில் ஏற்கனவே 242 பேர் இருந்திருக்கிறாங்க. அதில் 52 பேர் பிரிட்டிஷ். ஸோ எல்லாருமே இறந்துட்டாங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிருக்கிறார். அது ஒரு பெரிய ஆச்சரியம், அது எப்படி ஒருத்தர் மட்டும் தப்பிச்சார் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக அவருக்கே தெரியல எப்படி தப்பிச்சோன்ட்டு. அவர் சொல்கிறத பார்க்கும்பொழுது அது வந்து ஒரு ஹாஸ்டலில் போய் இடிச்சிருக்குது, ஒரு medical college hostel. Lunch time இல்லை 1:45 மணிக்கு, மதியம் 1:45க்குன்னா அந்த டைம் லன்ச் டைம் தான் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த நேரம் ஹாஸ்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எப்படி இருக்கும், ஒரு ஃப்ளைட் வந்து உள்ளேயே வந்துடுச்சு. அது வந்துடுச்சு, நிறைய பேர் இறந்துருக்குறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து தான் வெடிச்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது இடித்ததெல்லாம் தெரியுது அந்த உயிர் பிழைத்தவருக்கு. என் கண்ணு முன்னாடி ஏர் ஹோஸ்டஸ் எல்லோரும் இறக்கிறத பார்த்தேன். நான் இருந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சு வெளியில் வர்றதுக்கு. ஏன்னா அவர் வந்து 11A அப்படிங்கிற சீட் நம்பரில் அங்கே உட்காந்துட்ருக்கிறாரு. அது வந்து அந்த எமர்ஜென்சி விண்டோவுக்கு பக்கத்தில் இருக்கிற சீட்டு. ஸோ அது வழியாக போகணும்னு அவர் நினச்சிருந்துருக்கிறாரு. பட் எப்படி என்ன ஆச்சுன்னு அவருக்கு தெரியலையாம். கொஞ்ச நேரம் நானும் செத்துட்டேன் அப்படின்னு நான் நினச்சேன். கண்ணை திறந்து பார்த்தா நான் சாகலை அப்படின்ட்டு. இது பெரிய, அதாவது நிறைய ஆக்சிடெண்ட்டில் இந்த மாதிரி பிழைச்சிருக்கிறாங்க. ஒரே ஒருத்தர் பிழைச்சதே நிறைய நடந்திருக்குது. ஆனால் அங்கேருந்து நடந்தே போகிறது வந்து எல்லோருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம்.
கொஞ்சம் ஸ்லைட்டாக இழுத்து இழுத்து நடக்கிற மாதிரி நடந்து நடந்து போனார். விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அப்படிங்கிறது அவருடைய பேர். ஸோ அப்போ அவர் என்ன ஆச்சுன்னே தெரியலன்றார். அதான் பெரிய விஷயம். வெடித்து வெளில விழுந்தாரா அல்லது வெடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வந்தார் அப்படிங்கிறதே தெரியல அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதை பார்க்கும்போது பைபிளில் ஒரு கதை ஞாபகம் வருது. லோத் அப்படிங்கிறவர் வந்து அவர் இருக்கிற ஊரில் நிறைய பாவிகள் அதிகமாகிடுவாங்க, குறிப்பாக ஓரின சேர்க்கையாளர்கள். இப்போ கடவுளை வந்து அந்த ஊரை எரிக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ இந்த விஷயம் வந்து இப்ராஹிம் கிட்டேயும் கடவுள் சொல்கிறார், அப்ரஹாம் கிட்ட. ஸோ அப்போ அப்ரஹாம் கேட்குறான், ஒரு ஊரில் 100 நல்லவங்க மட்டும் இருந்தால் அந்த ஊரை எரிச்சிடுவீங்களா? இல்லைன்றார். 50 பேர் இருந்தால் இல்லைன்றார். 5 பேர் இருந்தால் இல்லைன்றார். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த லோத்துக்கிட்ட கடவுள் சொல்லி, இந்த ஊரை நான் எரிக்க போகிறேன், உன் குடும்பத்தை அழிச்சிட்டு வெளில போ, திரும்பி பார்க்காம போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க போகிறாங்க. ஆனால் மனைவி திரும்பி பார்த்துறாங்க, அந்த இடத்துல சுண்ணாம்புக்கெல்லாம் நின்றுடுறாங்க. லோத்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் ஊரை பற்றி எரியுது. ஸோ இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா இந்த மாதிரி சம்பவங்கள் பார்க்கும்பொழுது சாத்தியம் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதேமாதிரி தனுஷ்கோடி மூழ்கிச்சு இல்லையா, அந்த நாள் தப்பிச்ச ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்துருப்பார், யூடியூப்பில் கூட அது இருக்கும். என்னென்னா, பயங்கரமான சூறாவளி காற்று, கடல் ஒரு மாதிரி கொந்தளிக்கிறத பார்க்குறோம். ஸோ அப்போ என்னுடைய மனைவியும் நானும் இறந்தா ஒன்றா செத்து போய்க்கலாம் அப்படின்ட்டு 2 பேரும் சேர்த்து ஒரு புடவை வச்சு கட்டிக்கிட்டார் போல இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரில, ஒரு பெரிய அலை வந்து தான் அடிச்சதுதான் தெரியும், என்ன ஆச்சுன்னே தெரில. ஏந்திரிச்சு பார்த்தா, அதாவது என்ன ஆச்சுன்னே நினைவு இல்லை. கண் விழிச்சு பார்த்தா ஒரு மேடான இடத்துல இருக்கிறாங்களாம். எப்படி வந்தாங்க எதுவுமே தெரில. ஸோ அந்த மாதிரி தான் இந்த சகோதரர் இருக்கும். கண் விழித்து பார்த்தால் எப்படி நான் தப்பிச்சேன்னு எனக்கே தெரியல, நான் செத்துட்டேன்னு தான் நினச்சேன் அப்படிங்கிறார். ஸோ இது பெரிய ஆச்சரியமாக இருக்குது இல்லையா? உண்மையிலே அங்கே என்ன நடந்திருக்குன்றதை யாராலையுமே கணிக்க முடியல. ஸோ இப்போ கடவுள் வந்து பிரம்மகுமாரிகள் மூலமாக ஞானத்தை கொடுக்கும்போது கூட கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு துர்மரணம் வராது அப்படிங்கிறார். அப்போ நமக்கு இது மாதிரி தோணும், இந்த மாதிரி கும்பலாக இறக்கும்போது எப்படி துர்மரணம் வராமல் இருக்கும்? ஸோ அப்படி அந்த கும்பலாக இறக்கும்போது கூட ஒருவர் காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த ஃப்ளைட் ஏர்போர்ட்லேருந்து டேக் ஆஃப் ஆகி 30 செகண்டுக்குள்ளே இந்த ஆக்சிடெண்ட் நடந்திருக்குது.
ஸோ அது ஜஸ்ட்டு ஏர்போர்ட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல் தான், அங்கே தான் போயிடுச்சு இருக்குது. அப்போ அது அந்த சம்பவம் நடந்த பிறகு இந்தியா ஃபுல்லாக, மேபி உலகம் ஃபுல்லாக கூட இதை நினைக்கலாம், ஏர்போர்ட்டு உள்ள ஊரில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வீட்டில் கூட எந்த நேரம் வேணாலும் வந்து இடிக்கலாம், அல்லது ஒரு பெரிய பில்டிங் ஹாஸ்டல், இது பாருங்களேன், அது நிறைய பேர் இருக்கக்கூடிய இடமா போய் இடிச்சிருக்கு பாருங்கள். இதுதான் ஆச்சரியமான விஷயம். ஒரு வீடு இடித்தா கூட அத்தனை பேர் இருக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் ஏர்போர்ட்டு உள்ள ஊரெல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போகும் ஏரோப்ளேன். ஸோ அவங்களுக்குலாம் இப்போ இது ஒரு திக்கு திக்குன்னு தான் இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்குதுன்னு கூட தெரில. அந்த மாதிரி பேசுகிறதுமே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏரோப்ளேன் விழுந்தால் இங்கே தான் விழும் இல்லை அப்படின்ட்டு ஏர்போர்ட்டு இருக்கக்கூடிய அந்த ஊரில் இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க இப்போ. ஸோ இதில் இன்னொரு விஷயமும் சொல்ல மறந்துட்டேன். அந்த ஒருத்தர் தப்பித்தார் இல்லையா, அது வந்து ஆக்சிடெண்ட்லேருந்து தப்பித்தவர். இன்னொரு சகோதரியும் தப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க எப்படின்னா அந்த ஏரோப்ளேனுக்கு போகணுன்றதுக்காக வராங்க. வர வழியில் பயங்கர டிராஃபிக் ஜாமு, 10 நிமிஷம் லேட்டாக வந்துட்டாங்க. ஸோ அங்கே ஏர்போர்ட்டில் செக் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ ஒரு 10 நிமிஷம் தானே லேட் ஆகுது, கொஞ்சம் செக் பண்ணி அனுப்பிச்சிடுங்கன்னும் போது, இல்லை இல்லை அது இன்னும் 15 நிமிஷம் எங்களுக்கு லேட் ஆக்கிடும், முடியாதுன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. கஷ்டப்பட்டு வந்து ஒரு கொஞ்ச நேரத்திலேயே காரில் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு நியூஸ் வருது, இந்த மாதிரி அந்த ஃப்ளைட்டு கிராஷ் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ அந்த சகோதரிக்கு வந்து திக்குன்னு இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மாவுக்கும், குறிப்பாக அவங்க அம்மா வந்து நான் வணங்குற அந்த தாய் அம்மன்னு சொல்கிறாங்க, அந்த பார்வதி தேவி தான் இவளை காப்பாற்றி இருக்கிறா, இவளுக்கு ஒரு குழந்தை வேறு இருக்குது, இவ போய் சேர்ந்துருந்தா எப்படி பார்த்துக்க முடியும் அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னாங்க. ஸோ பாருங்கள், ஒரு கெட்ட விஷயம், ஒரு துக்கமான விஷயம். ஏன்னா அந்த ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா என்ன வேணாலும் எமர்ஜென்சி விஷயமா இருக்கலாம். ஆனால் இங்கே உயிரே காப்பாற்றப்பட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ நெகிழ்ச்சியான சம்பவம். ஸோ ஏரோப்ளேன் டேக் ஆஃப் ஆகி கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது 30-35 செகண்ட்ஸ்க்குள்ளே வெடிச்சிருச்சு. அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ டைம் கம்மியாக இருக்கும் பாருங்கள். அப்படியே மேலே போயிட்டு இருந்த ஃப்ளைட் அப்படியே ஸ்ட்ரைட் ஆகி அப்படியே கீழ் நோக்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அப்போ கடைசியாக பைலட்டு கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்த தகவல் வந்து, No thrust, no power, mayday. So power இல்லை, மேலே போக மாட்டேங்குது. அதனால் மேடே அப்படிங்கிறத அவங்களுக்கு எச்சரிக்கை பாஷை, எனக்கு எமர்ஜென்சியாக உடனடியாக உதவி தேவை அப்படின்ட்டு. ஸோ திரும்ப இவங்க அவங்களுக்கு கம்யூனிகேட்டே பண்ண முடியல, சிக்னலே வீக்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து எதனால் இப்படி ஆகியிருக்கும்? ஒருவேளை பறவைப்பட்டு ஆயிடுச்சா, ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகிடுச்சா, அல்லது அந்த ஃப்ளாப்புன்னு சொல்கிறாங்க டெக்னிக்கலாக, அது இப்படி மேல் நோக்கி விரியும் போல இருக்குது, விரிந்தால்தான் மேலே போகும் போல இருக்குது. அப்படி போகலை அப்படின்னா அதால் மேலே போக முடியாது. ஸோ அதில் ஏதோ ஃபால்ட் வந்திருக்கும். இது இல்லாமல் கீழே அந்த சக்கரம் வந்து உள்ளே இழுத்துக்கணும், அது இழுக்கலை. ஸோ ஏதோ ஃபால்ட்டு நடந்திருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சம்பவம் நடந்து இதனால் நிறைய பேருக்கு பிரச்சனை வரும் இல்லையா? ஸோ அதுக்காக அதை பற்றி கேட்குறாங்க. வெளிநாட்டில், லண்டனில், எல்லா நாட்டிலையுமே இப்போ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ ஒரு 40 வருஷம் அனுபவம் உள்ள ஒரு பைலட் அவர்கிட்ட கேட்குறாங்க, இது இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கா உங்களுக்கு அப்படின்னும்போது, ஃப்ளைட்டில் நடக்கலை, பட் சைமுலேட்டர் ட்ரைனிங் இருக்கும். உண்மையிலே ஃப்ளைட்டில் போகிற மாதிரியே இருக்கும், அதில் எல்லா விதமான சூழ்நிலையும் இருக்கும். அதில் உட்காந்துட்டா நாம் வந்து ஸ்ட்ரைட்டாக ஃப்ளைட்டில் உட்காந்து ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் இதை தான் நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கிறோமே அப்படின்னு அசால்ட்டாக நம்ம அதை பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது மாதிரி கடுமையான ட்ரைனிங் ஒரு வருடத்திற்கு 4 முறை அந்த மாதிரி ட்ரைனிங் இருந்துக்கிட்டே இருக்குமா. அடுத்தது வந்து பயம், மக்களுக்கு பயம் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்காக ஒருத்தர் இந்தியாவிலே ஒரு பைலட் சொல்லியிருந்தார், அனுபவம் வாய்ந்த பைலட்டு. ஸோ அதுக்காக ஃப்ளைட்டில் போகிறது வந்து சேஃப் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது, ஒருத்தர் தொடர்ந்து 1,303,000 வருடம் கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டுமே உயிர் போகிற மாதிரி ஆக்சிடெண்ட் நடக்கும். அதனால் இதை பற்றி பயப்பட தேவையில்ல அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார். ஸோ எல்லாருமே இப்போ அந்த ஒரு பயம் இருக்கிறதுனால அப்படி ஒரு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக ஒரு 8 மாதம் முன்னாடி தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஒன்று ஆச்சு. ஏதோ ஒரு ஃபால்ட்டு, மேபி அந்த சக்கரம் உள்ளே இழுக்கலை அப்படிங்கிறதுக்காக வானத்திலே சுற்றி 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 அப்புறம் ஃபியூவெல்லாம் ஓரளவுக்கு காலி பண்ணி கீழே சேஃபாக இறக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வர்றதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு டைமில் பார்த்திங்கன்னா போன வருஷம்னு நினைக்கிறேன், ஒரு வாரத்துக்கு ஒரு ஆக்சிடெண்ட் இருந்தது.
ஸோ அந்த ஒரு பைலட் சகோதரியே சொல்கிறாங்க, கடந்த 6 மாதத்தில் அதிகமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனாலும் மற்ற மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டை கம்பேர் பண்ணும்போது வானத்தில் போகிற டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப சேஃபு தான். ஏன்னா அதை விட கீழே நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது ஒரு ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் 4 வீலர்லேயோ 2 வீலர்லேயோ போகும்பொழுது உங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு கம்பேர் பண்ணும்போது ஃப்ளைட்டில் போகிற ஆக்சிடெண்ட் வந்து ரொம்ப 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 கம்மி அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக மக்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, ஏதோ ஒரு ஆபத்து நமக்கு நடக்காது அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க எல்லாத்துலேயுமே இல்லையா. நிறைய பாலியல் குற்றம் நடக்குது, நம்ம குழந்தைக்கு நடக்காது அப்படின்னு நம்பி தானே ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. ஆக்சிடெண்ட் நடக்காது, நமக்கு நடக்காதுன்னு நம்பி தான் வண்டியிலையும் போகிறாங்க. ஸோ இந்த நம்பிக்கை தேவை தான். ஆனால் ஒரு இடத்துல நம்பிக்கை வந்து டேஞ்சர். அது எந்த இடத்துல அப்படின்னா, பாண்டவர்கள் வந்து சூதாட்டத்தில் தோற்று போனாங்க, அனைத்தையும் இழந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா. ஸோ அதோடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா இதுதான் இல்லையா. இப்போ இத்தனை அந்த ப்ராபபிலிட்டி இவ்வளோ தடவை நடக்கும்போது ஏதோ ஒன்று தானே நடக்கும், அது நமக்கு நடக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்லையா. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் பாவம் செய்கிறதும் இல்லையா, பாவம் செய்யும்போது என்ன நமக்கு என்ன தண்டனையாக கிடைச்சிடுது. யாரோ ஒருத்தர் தான், இப்போ லஞ்சம் வாங்கி மாட்டுறாங்கன்னா யாரோ ஒருத்தர் தானே மாட்டுறாங்க, ரேப் பண்ணி மாட்டுறாங்கன்னா யாரோ ஒருத்தர் தானே மாட்டுறாங்க, கொலை பண்ணுறது, இது மாதிரி எல்லாத்துலேயுமே இப்படி நினச்சிட்டு அந்த பாவத்தை செய்கிறது கூட ஒரு சூதாட்டம் தான். ப்ராபபிலிட்டி எங்கேயோ இருக்குது, அது எங்கே வரப்போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலே பண்ணுறது. ஆனால் இந்த மாதிரி பாவம் செய்து செய்து தான் அனைத்தையும் இழக்கிறாங்க பாண்டவர்கள்னு அர்த்தம். போய் இந்த சூதாட்டம் தாயம் விளையாண்டு இழந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. ஆனால் சூக்ஷ்மமாக ஆழமாக சொல்லப்பட்ட ஆன்மீக ரகசியம் அது. நம்ம எல்லாரை பற்றிய கதை அது. நம்ம எல்லோரும் இப்படித்தான் பாவம் செய்து செய்து வந்திருக்கிறோம், எதுவுமே ஆகலையே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆகியும் இருக்கும் அப்பப்போ. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் இருந்த பணம், ஆரோக்கியம், அழகு, நல்ல உறவு தொடர்புகள் அதோடு ஒப்பிடும்போது அடுத்த ஜென்மத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் இன்னும் கம்மியாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அங்கே சூதாட்டம் ஆடினதுக்கான வினை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ அனைத்தையுமே இழந்திருக்கிறோம். ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம்னா, செல்வத்தை மட்டும் எடுத்துக்கிட்டால் கூட தங்க செங்கலால் தான் நம்ம வீடே கட்டப்பட்டு இருக்கும். அப்போ எவ்வளோ பணக்காரங்களாக இருந்திருப்போம் யோசிச்சு பாருங்கள். இதே பாரத பூமியில் 5000 வருடத்திற்கு முன்பு இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது.
முதல் 2500 வருடம் சொர்க்கமாக தான் இருக்குது. அங்கே எந்த பாவமும் செய்யலை, அதனால தான் சொர்க்கம் சொர்க்கமாக இருக்குது. 2500 வருஷம் கழிச்சு பாவம் சேரும். அந்த பாவத்துக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, உடம்புன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். சொர்க்கத்தில் இருக்கும்போது ஆத்மான்ற உணர்வில் இருப்போம். ஸோ சொர்க்கமாக இதே பாரத பூமி இருந்துச்சு. ஆத்மானா உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ தன்னை ஆத்மான்னு உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மானு தான் பார்த்து பழகுவாங்க. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் ஆத்மா தான் பண்ணுது உடம்பு மூலமாக. இந்த உணர்வில் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போ உடல்னு நினச்சிட்டாங்களோ அப்போ புலன் இன்பத்துக்கு அடிமையாகிறாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஆத்மான்ற உணர்வில் இருக்கும்போதே ஆனந்தமும் அமைதியும் நமக்கு அனுபவம் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் அன்பு, அமைதி, ஆனந்தம். அது தனக்குள்ளே இருந்து வரும், வெளியில் சார்ந்து இருக்க மாட்டோம். ஸோ எப்போ ஆத்மான்றதை மறந்து உடம்புன்னு நினைக்கிறோமோ அப்போ உள்ளேருந்து வந்த ஆனந்தம் கட்டாகுது. அப்போ ஆனந்தத்தை வெளியில் தேடுறோம், அதனால் நிறைய பாவம் செய்கிறோம். அப்போ தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துக்கெலாம் அடிமையாகிறோம். அதுக்கு முன்னாடி காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும்போது மனைவி கர்ப்பமாவாள். அந்தளவுக்கு பரிசுத்தமாக இருந்ததுனால தான் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை தெய்வம்னு இன்னைய வரைக்கும் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிடுறோம். இப்போ மீண்டும் அந்த தெய்வம் வேறு யாரும் இல்லை, நாமளே தான் மறுஜன்மம் எடுத்து எடுத்து அனைத்தையும் இழந்துட்டோம் பாவம் செஞ்சு செஞ்சு. இப்போ இந்த பாவத்திலேருந்து விடுபடணும். அதனால் பாவம் செய்கிறதுல ப்ராபபிலிட்டிலாம் பார்க்கவே தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி இழந்துட்டோம், நிறைய பாவக்கணக்கு இருக்குது. இப்போ டக்கு டக்குன்னு தண்டனை கிடச்சிடும். ஸோ இதை புரிஞ்சிக்கிட்டு ரொம்ப எச்சரிக்கையாக பாவம் செய்யாமல் இருக்கணும்னா உடல்ன்ற உணர்வை மறந்து ஆத்மான்ற உணர்வில் நிலை பெற்று ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்கணும். அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே. ஸோ ஆத்மா நட்சத்திரம் மாதிரி புருவ மத்தியில் இருக்கிறேன். என் அப்பா சிவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். எதுக்கு வந்திருக்கிறார்? நம்மை மீண்டும் கூட்டுட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறார். ஏன்னா இங்கேருந்து தான் ஆத்மா வந்துச்சு. உலகம் அழியும்போது மீண்டும் அங்கே போயிடும். அதுக்குள்ளே இந்த பூமி சொர்க்கமாக மாறும். ஏன்னா இது காலச்சக்கரம். இரவு பகல் மாதிரி சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம்னு மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். சொர்க்கம் தானாக நரகம் ஆகிடும். ஆனால் நரகம் சொர்க்கம் ஆகிறதுக்கு நாம் சொர்க்கத்துக்குரிய குணமுடையவர்களாக மாறணும். அப்போ தான் சொர்க்கம் வரும். சொர்க்கத்தில் சுகமே சுகமாக இருக்க போகிறோம். முக்கியமான விஷயம் இல்லை, ஏரோப்ளேனில் போகிறது சேஃப்டியா அப்படின்னு கேட்குறாங்களே. 1936 இறைவன் வரார். சராசரி ஒரு 100 வருடம் அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ 2025, இன்னும் 10-11 வருஷம்தான் இருக்குது. அப்புறம் என்ன ஆகும்? இந்த பூமி சொர்க்கம் ஆகிடும். அங்கே புஷ்ப விமானம் இருக்கும்.
மகாபாரதத்திலும் ராமாயணத்திலும் பார்த்தீங்கன்னா தெரியும், புஷ்ப விமானத்தில் ராவணன் போகிற மாதிரிலாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி சொர்க்கத்தில் எல்லோருமே அப்படி தான் இருப்போம். 5 வயசு குழந்தை கூட அதை ஆப்ரேட் பண்ண முடியும், எந்த விதமான ஆக்சிடெண்ட்டும் வராதுன்றார். எவ்வளோ பெரிய ஆச்சரியம். இன்றைக்கி பறவைகளை பார்த்து மனிதன் ஆச்சரியப்படுறான் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பறந்துட்டுருப்போம். அதனால தான் நிறைய பேருக்கு கனவுல பறக்கிற மாதிரிலாம் கனவு வரும். ஸோ அதெல்லாம் இப்போ நிஜத்தில் வரப்போகுது. அப்படிப்பட்ட உலகத்தில் இருந்து தான் நாம் வந்திருக்கிறோம். மீண்டும் அந்த உலகத்துக்கு போக போகிறோம். இதே உலகம் அப்படி மாறப்போகுது. நாம் பண்ண வேண்டியதிலும் சொர்க்கத்தில் எப்படி காமம் கோபம் பற்று பேராசாங்கன்னா என்னன்னே தெரியாமல் பரிசுத்தமாக இருந்தோமோ அதேமாதிரி இப்போ மாறணும். மாறுறதுக்கு ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். ஆத்மான்னு வந்து பரமாத்மாவை நினைக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி சிவனை என்னுடைய அப்பா அப்படின்ட்டு சதா மனதுக்குள்ளே அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவர் சொல்கிற ஞானத்தை அசை போடணும். அவர் கொடுக்குற ஞானம் தான் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். அது நம்மளுடைய குணத்தை மாற்றும். உடல் உணர்வுலேருந்து ஆத்ம உணர்வுக்கு எடுத்துகிட்டு வரும். ஸோ இப்போ இந்த பைலட் வந்து மேடே மேடேன்னு கடைசியாக சொல்லியிருக்கிறார், உடனடி உதவி வேணும் அப்படின்ட்டு. இங்கே நாம் இறைவன் நினைவில் இருந்தால் போதும், எந்த விதமான துர்மரணமும் வராது அப்படின்னு கடவுள் கேரண்டி கொடுக்குறார். அவருடைய வழிப்படி நடந்தார் முழுக்க முழுக்க இறைவன் நினைவில் இருந்து இந்த காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்துலேருந்து விலகி தூய உணவு, பார்வை பரிசுத்தமாக இருக்கணும், இச்சையாக பார்க்கக்கூடாது, ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் பக்காவாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஏன்னா இப்போ மனிதர்களை நம்பி என்ன பாருங்கள், பக்காவான ஃப்ளைட்டு இருக்கிறதுல ரொம்ப அட்வான்ஸ்டான ஃப்ளைட். ஸோ இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏர்போர்ட் அது, அகமதாபாத் ஏர்போர்ட். ஸோ அங்கே எல்லாமே பக்காவானவர்களாக தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த பைலட்டுமே நல்ல அனுபவம் வாய்ந்தவர்கள் தான். ஸோ அடுத்தது அங்கே கட்டுப்பாட்டு அறைகிட்ட உதவி செய்யுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இவ்வளவும் நடந்தும் இந்த விஷயம் நடக்குது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மனித சக்தியை விட இறை சக்தின்னு ஒன்று இருக்குது. அது எப்போவுமே கைவிடாது. மனித சக்தி, மனித அறிவு, அறிவியல் இதெல்லாம் எப்போ காலம் வரும்னே தெரியாது. ஏன்னா அது மனித அறிவுனால் உண்டானது. ஆனால் நீங்கள் கடவுளுடைய நினைவில் இருந்தால் அவர் சொல்றார், நான் கேரண்டி, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. உலக அழிவின் நேரத்தில் உங்கள் கண்ணு முன்னாடி உலக அழியிறதை பார்க்கும்போது கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. என் நினைவில் நீங்கள் இந்த உலகத்தையே மறந்து இருந்தால் போதும்ன்ற. ஸோ இங்கே ஒவ்வொருத்தரும் காப்பாற்றப்படுறவங்களாம் அப்படி சுயநினைவு இழந்து தான் மறுபடியும் வந்து பார்க்கும்போது நம்ம போய்ச்சிட்டு இருக்கிறோமான்னு தோணுது. ஆனால் நம்ம தொடர்ந்தே இறைவன் நினைவிலே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, கடைசியில் சொர்க்கத்தின் காட்சி உங்களுக்கு கிடைக்குன்றார். அது உங்களை பொறுத்த வரைக்கும் சொர்க்கத்திலே வாழுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களை சுற்றி உலக அழிவு நடந்துகிட்டு இருக்கும். அது ரொம்ப முக்கியம். கடைசி நேரத்தில் இந்த உலக அழிவு கண்ணுக்கே தெரியாத அளவிற்கு இறைவனின் நினைவிலையும் அந்த சொர்க்கத்தின் காட்சியிலையும் மூழ்க வேண்டியது. ஆனால் அந்த காட்சி யாருக்கு கிடைக்குன்னா இறைவன் நினைவிலே மூழ்கி இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்குன்றார். ஸோ அதனால் இறைவனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவர் தான் நிரந்தரமான பாதுகாப்பு. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.